அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Todayserialreview for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமா, இல்லை நம்மளோட சத்யா டாக்டர், டிஎஸ்பி நந்தினி இவங்களில் யாராச்சும் பிடிக்குமா, இல்லை வில்லன் வெள்ளி கேரக்டரில் இருக்கிற நம்மளோட தீனா மற்றும் ஆவுடையப்பன் ஜமீன் குடும்பத்தாளுங்களில் யாரை பிடிக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட காலன் மந்திரவாதியை ரொம்ப நாளாக காட்டலிங்க. ஆனால் இப்போ வந்து காலன் மந்திரவாதியை வச்சு தான் கதையை ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. கௌரி சீரியலுக்குள்ளே துர்கா சீரியல்னு சொல்லிட்டு நம்மளோட துர்காவை இப்போ படமாக ஓட்டிகிட்டு காட்டிட்டு இருக்கிறாங்க. ஜம்முன் ஆவுடையப்பனுக்கு மொத்த பேர். நம்மளோட ஜமீன் குடும்பத்து பரம்பரை கோயிலான கனகதுரை துர்கை அம்மன் கோயிலில் 50 கோடி செலவிலான ஒரு பஞ்சலோக சிலையை திருடுறதுக்காக நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் அப்போ நடத்திய அந்த நிகழ்வை இப்போ வந்து துர்கா சீரியல்னு கொண்டு வந்து ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ எப்படி அந்த கனகா துர்கா அம்மன் சிலையை எப்படியெல்லாம் எடுத்துருக்குறாங்கன்னா, ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ளே கொண்டு வந்து கண்ணாடிக்குள்ளே வந்து அம்மனோட சக்தியை வந்து பிரதட்சணை பண்ணி நம்மளோட காலன் மந்திரவாதி ஒரு பெட்டிக்குள்ளே போட்டு அடைச்சிட்டாரு. அதுக்கப்புறமேட்டு தான் நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் மற்றும் ஜனாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த சிலையை கொண்டு போய் விற்றுட்டு போலியான ஒரு சிலையை கொண்டு வந்து வச்சு ஊருக்குள்ளே வந்து பூஜை பண்ண விட்டுருக்குறாங்க. இது வழியும் அவங்க பண்ண பூஜை மொத்தமாக சும்மா பொம்மைக்கு மட்டும்தான் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையான உயிர் சக்தி வந்து நம்மளோட காலன் மந்திரவாதி பெட்டிக்குள்ளே அடக்கிய இடத்துல தான் இருக்குது. இப்போ அந்த விஷயத்தை துர்கா சீரியலில் 4வது பாகமாக கொண்டு வந்து நம்மளோட துர்கா சொல்லிட்டு இருக்கிறாங்க மொத்த ஜமீன் குடும்பத்துக்கும். ஒரு நிமிஷம் அந்த சந்திரமுகி படத்தில் வர ஜோதிகா மாதிரி சந்திரமுகியாக மாறிட்டாங்கன்ற மாதிரி நம்மளோட துர்கா கதையை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு மாசாணி அம்மனாவே மாறிட்டாங்க. கடைசின்ற புட்டிகளை கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு மொத்த பேரையும் மிரட்டிட்டாங்க. இதில் வந்து நம்மளோட அகிலா வந்து துர்கான்ட்டு ஒரு சத்தம் போட்டதும் மறுபடியும் பழைய நிலைக்கு வந்துட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடக்க போகுதுன்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.